இத்தனை நாள் என்னை ஏன் மறந்தாய் பாபாஜி? இந்த கேள்வி கண்ணீரால் நனைந்த இரவுகளில்தான் பிறக்கிறது. யாரும் புரியாத வேதனை, நிலவு கூட கேட்காத துயரம், ஒரு பக்கமா நின்னு துடிக்கும் மனம். அந்த நேரத்துல பாபாஜியும் தூரமா போன மாதிரி தான் தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவர் உன்னை ஒருபோதும் மறந்ததே இல்லை. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியையும் அவர் அமைதியாக கவனித்திருக்கிறார். ஆனா ஏன் தாமதம்? ஏன் பதில் இல்லாமலே அமைதி? ஏனென்றால் சில காயங்களை நீயே வளர வைக்க வேண்டும். பலத்தை நீயே கண்டுபிடிக்க வேண்டும். உன் உள்ளம் உடைந்தது போல தோன்றினாலும் அந்த உடைப்பில் இருந்து வரும் ஒளியை நீயே காண வேண்டியது. பாபாஜி சொல்லுவார், நீ ரெடியா இல்லாத போது நான் உதவ மாட்டேன். ஆனா நீ ரெடியான நேரத்துல நான் தாமதிக்க மாட்டேன். இத்தனை நாள் அவர் உன்னை மறந்ததில்லை. அவர் உன்னை தயார் செய்தார். நீ வலி அடையும் போது அவர் உன்னோடு இருந்ததை நீ மட்டும் கவனிக்கல. நீ தாங்கிய கண்ணீர், நீ சமாளிச்ச வேதனை, நீ உடைந்தும் எழுந்த ஒவ்வொரு நொடிக்கும் பின்புறம் நின்றது அவர்தான். இப்போது நீ கேட்கிறாய், பாபாஜி இத்தனை நாள் ஏன் வரவில்லை? அவர் தர்ற பதில், நீ வந்த பாதை உன் பக்கமே வலிமை. நீ என் வழி வந்தால் இனிமேல் விழுவதில்லை. உனக்கு அவர் மறக்கவில்லை. அவர் உன்னை உயரத்துக்கு எடுத்துச் செல்ல சரியான நேரத்தை காத்திருந்தார். இப்போ அவரை ஒருமுறை மட்டும் மனசார அழைச்சுப்பாரு. உனக்கு பதில் தாமதமா வந்தாலும் அருளே உன் கதவின் முன்பு காத்திருக்குது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ.